எபேசியர் ஆறாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனம், பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். வசனம் என்ன சொல்லுது? கர்த்தருக்குள்ள. பெற்றவங்க தான் சர்ச்சுக்கு போவாத, பிரேயர் பண்ணாத, பைபிள் ரீட் பண்ணாத, ஆண்டவரை விட்டு தூரம் வா. ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்கு தெரியாது பாப்போம். ரட்சிக்கப்பட்ட வீட்டுலயும் இது சொல்லுவாங்கன்னா இவ்வளவு நேரம் பிரேயர் பண்றீங்க அப்படின்ற ஒரு நிந்தனை இருக்குமானால், ஆனா ஆண்டவர் சொல்றாரு கர்த்தருக்குள்ளதான் என்ன பண்ணணும், பெத்தவங்களுக்கு கூட கீழ்ப்படியணும். ஆனா கீழ்ப்படியணும். அல்லேலூயா. இது என்ன சொல்லுவாங்க, நியாயமா. அது மாத்திரம் இல்ல, கீழ்ப்படிறதுனால என்ன ஆகும்? நிறைய பேர் பாருங்க, அம்மாங்களுடைய வேல்யூ புரியாது, அப்பாவோட வேல்யூ புரியாது, நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறது அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பாத்துட்டு இருக்கவங்க கூட மனம் திரும்பிடுங்க. அல்லேலூயா. பாத்துட்டு இருந்தீங்கன்னாக்கா ஆஹ் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அம்மா வேதனையில இருக்கும்போது தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்க, வார்த்தைகளால ஹர்ட் பண்றது, அம்மாவை போட்டு அடிக்கிறது, அப்பாவை கை ஓங்குறது, அசிங்க அசிங்கமா தப்பான வார்த்தைகள் என்ன பண்றது, அம்மாவையும் அப்பாவையும் திட்டுறது, பெத்தவங்களை திட்டுறது. சோ இப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. இது வேணும், ஒரு பொருள் எனக்கு வேணும் அப்படின்னாக்கா என்னதான் இருந்தாலுமே உங்க அப்பா அம்மா தலையை குனிஞ்சு அடமானம் வச்சிருங்க, நீங்க செத்தா கூட பரவாயில்ல, என்ன பண்ணுங்க அதை மட்டும் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேரண்ட்ஸுடைய வேல்யூ என்னன்றது தெரியாத இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் பேசுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, எப்பா உனக்கு நன்மை உண்டாயிருக்கிறது இருக்கு, உனக்கு நன்மை உண்டாகணும். கீழ ரெண்டாவது, பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்து இருக்கணும், லைஃப் லாங் நீ வந்து இருக்கணும், உயிரோடு இருக்கணும் அப்படின்னா இங்க அப்படிதான் போட்டிருக்குங்க. நான் சொன்னேங்க, நம்ம சொல்லப்பட்டிருக்கு. உண்மையான நல்ல நீடித்த நாட்கள் வாழணும். நீ அம்மாவையும் அப்பாவையும் என்ன பண்ணணும், கனம் பண்ணணும். அல்லேலூயா. அவங்களை என்ன பண்ணணும், மதிக்கணும், அவங்களுக்கு கீழ்ப்படியணும், எல்லாவற்றிலும் கீழ்ப்படியணும். ஆனால் கர்த்தருக்குள் அவங்க சொல்வது எதுவானாலும் அதை என்ன பண்ணணும், நீங்க கீழ்ப்படியணும். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஆமென். ஏன் இது சொல்ல வர்றாரு அப்படின்னாக்கா, அப்பதான் உனக்கு என்ன பண்ணுமா, நன்மை உண்டாயிருக்குமா. இது முதலாம் கற்பனைங்க, இது ஆண்டவருடைய கற்பனை. ஆஹ் இந்த கால வேளையில பரிசுத்தாவி எனக்கு தான் பேசுறாரு அப்படின்னு யாருக்காவது உங்க இருதயத்துல தொட்டுச்சு அப்படின்னாக்கா உடனே போயிட்டு அம்மா கிட்ட அப்பா கிட்டயும், ஒருவேளை நீங்க ஏதாவது அவங்கள வந்து காயப்படுத்தும்படி ஏதாவது நடந்திருந்தீங்கன்னாக்கா போயிட்டு அம்மா சாரிம்மா, இது வரைக்கும் இப்படி பண்ணிட்டு இருந்தேன், இனி இந்த விஷயத்துல நான் என்ன பண்ணுவேன், கரெக்டா நடந்துக்கோமான்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுங்க, ஒப்புரவாகி ஆஹ் அப்புறம் நீங்க சர்ச்சைக்கு போவாங்க, அப்புறம் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க. அதெல்லாம் செகண்டரி. முதலாவது அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன பண்ணுங்க, செவி கொடுங்க, கீழ்ப்படிங்க, அவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்க. வயது சென்றவள் ஆகும்போது அவங்கள பண்ணாதீங்க, நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறது, நீ அவ்வளவு பெரிய ஆளா, உனக்கு என்ன தெரியும் முதல்ல அப்படிலாம் என்ன பண்ணாதீங்க. வார்த்தைகளை அளந்து விடாதீங்க. அந்த வார்த்தையை ஒரு நாள் உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம், தலை சுமையா வந்துடும். ஹல்லேலூயா. சோ இந்த நேரத்திலே கூட ஆண்டவர் கூட பேசுறது என்ன, கர்த்தருக்குள்ளே உங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு என்ன பண்ணணும், நீங்க கீழ்ப்படியணும், கீழ்ப்படியணும், கீழ்ப்படியணும். அதுவும் கர்த்தருக்குள். கர்த்தருக்குள்ள என்ன பண்ணணும், எல்லா விஷயத்திலும் அவங்க சொல்ற காரியங்கள்ல கீழ்ப்படியணும். அப்பதான் வாழ்நாள் நீடித்திருக்கும், அப்பதான் உங்க நன்மை உண்டாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.